NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆவலாக, அதாவது எதிர்பார்ப்புகள் என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது, வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுமா, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய லைஃப்பில் சேஞ்சஸ் ஆகும் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுற சனி பகவான் இந்த வருடம் பெயர்ச்சி ஆகிறாரே. ஸோ இந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு நடைபெறுகின்ற இந்த சனி பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லணும்னா கவனங்கிற விஷயத்தையும் சனி பகவான் கொடுக்க போகிறார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த சனி பகவான்னா யார், இந்த சனி பகவானுடைய இயல்பான செயல்பாடுகள் என்ன, சனி பகவான் எல்லாரையுமே தண்டிச்சிருவாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ நேயர்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க. இன்ட்ரோடேஷன் வீடியோங்கிறது எதுனா, எதுக்காண்டி போடுறோம்னா, எல்லாருமே சனி பகவானை தவறாக புரிந்து கொண்டு சனி பெயர்ச்சினாலே பயத்தையும் பிரச்சனையும் வருங்கிற எண்ணத்தில் நீங்கள் இருக்கக்கூடாது என்கிறதுக்காக தான் இன்ட்ரோடேஷன் வீடியோ. ஸோ இந்த இன்ட்ரோடேஷன் வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கனாலே உங்கள் ராசிக்கான பலன்கள் கேட்கும்போது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்கிறக்காண்டி தான் நம்ம இன்ட்ரோடேஷன் வீடியோவை கொடுக்குறோம். ஸோ அதனால் மறக்காமல் பொறுமையாக வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ கிட்டத்தட்ட எத்தனை நிமிஷம் இருக்க போகுது, அதிகபட்சம் ஒரு ராசிக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிடங்கள் பன்னெண்டு நிமிடங்கள் இருக்குது. பன்னெண்டு நிமிடங்கள் நீங்கள் ஒதுக்கிறதுனால, ஒதுக்கி பொறுமையாக நீங்கள் கேட்குறனால உங்களுடைய வாழ்க்கையில் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு சதவீதமோ இல்லை இருபது சதவீதமோ ஒரு மாற்றம் வருதுன்னா பார்க்காம இருக்கக்கூடாதுல்ல. ஸோ அப்போ மாற்றம் வருங்கிற நம்பிக்கையை நான் கொடுக்குறேன். நீங்கள் க கட்டாயமாக வீடியோ முழுமையாக பாருங்கள் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஸோ இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் அப்படின்னு கருத கருதப்படுகின்ற ஏழு கிரகங்கள், ரெண்டு கிரகங்கள் நம்ம வந்து ஒம்பது கிரகங்களை எடுத்துட்டாலுமே ஏழு கிரகங்கள் தான் கிரகங்கள், ரெண்டு கிரகங்கள் நிழல் கிரகங்கள், ராகுவும் கேதுவும் ஒரு சாயா கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இந்த ஏழு கிரகங்களில் தன்னுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் முழுமையாக நேர்மையாக பர்ஃபெக்டாக நடத்தக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதனால தான் காலபுருஷன் ராசிக்கு அவரை பத்தாம் இடத்துல ஃபஸ்ட்டு உட்கார வச்சுருக்காங்க. மகர ராசியில் சனி பகவான் வந்து ஃபஸ்ட்டு இருக்கார், ரெண்டாவது தான் கும்பராசிக்கு போகிறாரு, கும்பராசியும் இருக்கார். ஓகேவா? அப்போ பத்துக்கும் பதினொன்று, இந்த பத்தாம் இடங்கிறது நம்மளுடைய கர்மஸ்தானத்தை குறிப்பது. ஒவ்வொரு மனிதனுடைய கர்மா சம்பந்தப்பட்ட முன்னால் செய்த வினைகள், இப்பொழுது நடந்து செயல்படுத்தக்கூடிய வினைகளை பர்ஃபெக்டாக ஃபில்டர் பண்ணி அவங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்களையோ அல்லது அவர்கள் செய்த தீய வினைகளுக்குரிய தண்டனையை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். ஸோ சனி பகவான் வந்து அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான விஷயங்களை ஃபில்டர் பண்ணி தான் செய்வார். ஸோ அப்போ சனி பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடக்கும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா நமக்கு பிரச்சனை வராது. அவர் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டா அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, எந்த பயிற்சியாக கூட இருக்கட்டுமே, நம்ம என்னென்ன விஷயங்களை செஞ்சுருக்கணும், அப்படி செஞ்சிருந்தால் நம்மளுக்கு பிரச்சனை வராது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை நல்லா ஃபுல் முழு மனதோடு ஒருத்தவங்களுக்கு துரோகம் செஞ்சிருந்தீங்கன்னா அந்த துரோகத்தை இந்த உலகம் யாருமே பார்க்கல, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அந்த உலகம் யாருமே நம்மளை பார்க்காம தான் இருக்காங்க, நம்ம சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற மனிதனுக்கு கட்டாயமாக என்ன பண்ணுவார், பர்ஃபெக்டாக இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு தண்டனையை கொடுப்பார். ஓகேவா? பெண்களை தன் வசப்படுத்தி பொருளாதார ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ ஒரு பாதிப்பை கொடுக்கும் வண்ணம், நான் நான் வந்து ஆண், என்னோடய ஆதிக்கம் அப்படி இருக்கும், நான்லாம் நினச்சா செஞ்சு முடிப்பேன், உன்னை அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற அது ஆண்களாக இருந்தால் உறுதியாக அவர்களுக்கு பிரச்சனை கொடுப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களை புரிந்து கொள்ளாமல் தன்னுடைய தேவைக்காக பழகிட்டு கஷ்டப்படுத்துகிற பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார். இதுதான் விஷயம். அதே போல் சிறு குழந்தைகளை தண்டிக்கிறவர்களை கஷ்டப்படுத்துகிறவர்களுக்கு உறுதியாக அந்த சனி பெயர்ச்சியில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வரும். இதுதான் சனி பகவானுடைய ஆதிக்கம். அதை விட்டுட்டு நேர்மையாக உண்மையாக உழைச்சி சாப்பிட்டு, ஓகேவா, யாருக்கும் தீங்கு நினைக்காம தன்னை கஷ்டப்படுத்தினவர்கள் கூட உதவி செய்யும் ஆற்றல் கொண்ட அனைவருமே, அது பன்னெண்டு ராசி நேயர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் நல்ல விதமான, அதாவது சனி பகவான் ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் ரிலீஸ் பண்ணி விடுவார்னு சொல்லி நம்ம வீடியோவில் முழுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த விஷயங்களை அப்படியே பர்ஃபெக்டாக கொடுக்கக்கூடிய செயல்பாடுகளை சனி பகவான் செயல்படுத்த போகிறார். எப்போ? இந்த மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு முப்பதுக்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன், முப்பதுலேருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்க போகுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. வீடியோ முழுமையாக பாருங்கள், அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்கள் ராசிக்கான வீடியோக்குள்ளே போவோம். மகர ராசி நேயர்களுக்கு, அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கு சனி பகவான் ஏழரை பிணியிலேருந்து விட்டு கொடுக்க போகிறார். அப்படியே போங்க, நல்லா இனிமேலாச்சும் நீ வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் ச கவலைப்படாமல் நீ நல்லா இருப்ப, வாழ்க நலமுடன் என்று வாழ்த்துக்களுடன் உங்களை விட்டு ஏழரை பி பிடியிலிருந்து உங்களை விட்டு விலகப் போகிறார். மார்ச் மாதம் இது எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட் சொல்லிடுவோம். எல்லாருக்குமே அப்படி தான் சொல்லி ஆரம்பித்தோம். ஆனால் உங்களுக்கு மட்டுமே அந்த ஏழரை அதை விட்டு வெளியே வரைய வரப்போகிறான்னே அப்படியே டேரெக்டாக பாயிண்ட்டுக்குள்ளே போயாச்சு. ஓகேவா? ஸோ மகர ராசிக்கு சனி பகவான் வருகிற மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார். மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் செல்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம், மகிழ்ச்சியான விஷயம் கூட சொல்லலாம். ஏழரை பிணி உங்களுக்கு விலகப் போயிடுது. மூன்றாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாவ கிரகங்கள் மூணு ஏழு பதினொன்றில் அமர்ந்தால் வெற்றி உண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி தான் உங்களுடைய ராசியின் அதிபதியாகவே சனி பகவான் இருந்தாலும் அவர் மூன்றாம் இடத்துக்கு செல்வதனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இனிமே வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாட்களாக மகர ராசிக்காரங்க படாத பாடு கிடையாது. கஷ்டம் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம், போராட்டம், நன் அதாவது உறவு இல்லை, குடும்பம் இல்லை, எதுவுமே இல்லை, நான் வெறும் ஆளாக இருக்கேன், அது உயிரோடு தான் இருக்கேன், உயிர் மட்டும்தான் இருக்குது அப்படின்லாம் நீங்கள் வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தியிருப்பீங்க. நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. ஓ கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. எவ்வளோ தூரம் உண்மையாக நீங்கள் நம்புனீங்களோ அத்தனை பேருமே உங்களுக்கு ரிப்பீட்டை கொடுத்துருப்பாங்க, அச்சு செஞ்சுருப்பாங்க. உங்களை காயப்படுத்துறது மன ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ நிறைய காயங்களை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு தெரிந்த தெரியாத புரிந்த புரியாத அத்தனை பேருமே சுயநலமாக தான் உங்களை பயன்படுத்தினாங்க. இதெல்லாம் ஏன் நடந்துச்சு, எதுக்காண்டி நடந்துச்சு அப்படின்னு நிறைய கேள்விகள் இருந்திருக்கும். நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமே கிடையாதா அப்படிங்கிற வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்தியிருப்பீங்க. அது எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சிட்டு நீங்கள் இனிமே சந்தோஷமாக இருக்க போகிறீங்கிறத இந்த சனி பெயர்ச்சி வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்களுக்கு, ஏழரை வருஷமாக பட்ட கஷ்டம் இந்த ரெண்டரை வருஷத்தில் உங்களுக்கு பூர்த்தி அடைய வைக்கும். சத்தியமாக சிறப்பாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தடைகள், கவலைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் உடைச்செறிஞ்சு நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்கிறது உண்மை. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் வீட்டில் நடக்கும். வீட்டில் ஒன்றும் மகர ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் முடியலைன்னா பல நாட்களாக தடையாக இருந்துச்சுன்னா இனிமேல் அந்த தடை விலகி திருமணம் நடத்தி வைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அல்லது மகர ராசிக்காரங்க ஒருத்தவங்க கூட இருந்தாங்கன்னா, உங்கள் வீட்டில் மகர ராசி இருக்காங்கன்னா அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். மேல் அதிகாரிகள் உங்களை கூட்டு வச்சு இனிமே பாராட்டுவாங்க. நீங்கள் கடுமையாக உழைச்சி உண்மையாக உழைச்சி பாராட்டு வாங்காத சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். இனிமே உங்களுடைய திறமையை அவர்கள் மறுபடியும் புதுப்பித்து உங்களுக்கு பாராட்டை கொடுக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அற்புதமான சூழ்நிலை கிரகங்கள் கொடுக்கின்றன. இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, வெளிநாடு வெளியூருக்கு பயணம் செய்ய விருப்பப்படும் நபர்களுக்கு உறுதியாக வெளிநாடு பயணம் உண்டு. மகர ராசிக்காரங்க இந்த ரெண்டரை வருஷத்தில் வெளிநாடுக்கு முயற்சி எடுத்து தடையாகவே இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா இனிமேல் வெளிநாடு முயற்சிகள் எடுக்கலாம், அதனால் நன்மை கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிற, அதாவது வெளிநாட்டில் வேலை செய்கின்ற மகர ராசிக்காரங்களுக்கு, தன்னுடைய நாட்டை விட்டு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறவங்களுக்கு உறுதியாக நல்ல விதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய, ப்ரொமோஷன் கிடைத்து அதன் மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் கிரகங்கள் கொடுக்கின்றன. இவ்வளவு நாட்களாக உறவுனா என்ன, கூட பிறந்த உறவு கூட எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லி வருத்தப்பட்ட நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு சகோதர சகோதரிகள் நான் உனக்கு துணையாக இருக்கேன்னு சொல்லி இனிமே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட சுயநலமாக உங்களை ஏமாற்றி வாங்கின சொத்தை கூட அவங்க இப்போ உணர்ந்து உங்கள்கிட்ட வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்பு உண்டு. பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய விஷயங்கள் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமான வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு நல்ல விதமாக கொடுக்க போகிறாரு. ஸோ இவ நீங்கள் செய்யாத தப்புக்களுக்கு, செய்யாத விஷயங்களுக்கு நீங்கள் மனதளவுலையோ அல்லது பொருளாதார விஷயங்களையோ தண்டனை அனுபவிச்சுக்கிருக்கீங்கன்னா ஸோ அந்த தண்டனை இனிமே கிடையாது. தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றங்களும் மகிழ்ச்சிகளும் கிரகங்கள் கொடுக்கின்றன. நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும்? இவ்வளோ டாப் போஸ்ட் எல்லா விஷயங்களும் மகிழ்ச்சியாக கிடைக்கும் போது சனி பகவான் பார்வை மூலமாக நீங்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, காதல் அப்படிங்கிற விஷயங்களை கவனமாக இருங்க. இனிமே யார் மேலேயும் ஒரு அன்பு வைக்கிறீங்க இல்லை காதல் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ஃபில்ட்ரு பண்ணி யோசித்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஈஸியாக உங்களை வந்து உணர்ச்சிப்பட வச்சு அதில் பயன்பெற்றவங்க தான் அதிகம். அதனால் காதல் அப்படின்னு ஒரு வார்த்தை வருதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அது யார் என்ன, உங்களுடைய வாழ்க்கையை பாதிப்படையாமல் இருக்குமா, உங்கள் குடும்பத்துடைய சூழ்நிலையை பாதிப்படையாமல் இருக்குமா அப்படிங்கிறத நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டு யோசிச்சு முடிவெடுங்க. அவசரப்பட்டு காதல் பண்ண வேண்டாம். சரியா? ஏற்கனவே காதல் செஞ்சுக்கிருக்கீங்கன்னா காதலில் சிறு சிறு தாக்கங்கள் வந்து ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியின் ரீதியாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறதுனால ஸோ நீங்கள் உங்களுடைய தகப்பனால் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அப்பாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஸோ விட்டு கொடுத்து போங்க, கெட்டு போவதில்லைங்கிறத உறுதியாக சொல்கிறேன். ஸோ கவனமாக இருங்க. இந்த உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வை மூலமாக தனுஷை பார்க்குறாரு. ஸோ குரு பார்வை உங்களுக்கு மே எண்டுக்கு அப்புறம் வரும். ஸோ அந்த மே மாதம் வரையும், அதாவது மார்ச் எண்டுலேருந்து மே வரையும் உங்களுடைய ரகசியங்கள் பாதுகாக்கப்படணும். உங்களுக்கு இப்போ நல்ல, அதாவது ம நல்லா வாட்ச் பண்ணுங்களேன். மகராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயத்த ஒரு பாயிண்ட் மட்டும் கரெக்டாக சொல்லிக்கிறேன். என்னென்னா, நீங்கள் எந்த விஷயம் செய்கிறதாக இருந்தாலும் இப்போ வரையும் நீங்கள் எந்த விஷயம் செய்ய செய்வதாக இருந்தாலும் அதை யார்கிட்டையுமே சொல்லாமல் நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா வெற்றி பெற்றிருப்பீங்க. அதை விட்டுட்டு நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி இதை செய்ய போகிறேன், இப்படி நான் செஞ்சால் எனக்கு இவ்வளோ பெரிய லாபம் வரும்னு சொல்லி பாருங்கள். கட்டாயமாக அதில் வந்து லாபத்தை நீங்கள் முழுமையாக பெற்றுக்க வாய்ப்பில்லை, அல்லது தோல்வியை அடைஞ்சிருப்பீங்க.
சரியா? ஸோ இதை வந்து மகர ராசிக்காரங்க உறுதியாக வாழ்நாள் முழுவதும் கடைபிடிங்க. உங்களுடைய முழு செயல்பாடுகளும் ரகசியமாக பர்ஃபெக்டாக, அதாவது ரகசியம்னு என்ன, தவறாக கிடையாது. நீங்கள் யோசிக்கிற விஷயத்த வெளிப்படையாக சொல்லாதீங்க. நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் உங்கள் உள் மனசுக்கு சொல்வதை கேட்டுட்டு அதை பர்ஃபெக்டாக யோசித்து கரெக்டாக செஞ்சு முடிச்சுட்டு அவங்க மற்றவங்களாக தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் அதையும் கூட செஞ்சு முடிச்சிட்டேன் எனக்கு வெற்றி கிடைக்க போதும் கூட சொல்லாதீங்க. ஓகேவா? ஸோ இதை நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சிறப்பான மகிழ்ச்சியான சூழ்நிலை எப்பொழுதுமே உண்டு. வெளிப்படையாக பேசுறதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஓகேவா? வெளிப்படையாக பேசி பேசி தான் நிறையா பிரச்சனைகளை மகர ராசிக்காரங்க சந்திக்கிறீங்க. ஸோ அதை குறைத்து கொள்ளவும். அதே போல் இந்த பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் பார்வை உங்களுக்கு வந்து ஒரு ஜூன் வரையும் கொஞ்சம் தூக்கத்தில் கை வைக்கும். ஸோ வேகமாக தூங்கிடுங்க. உணவு பழக்க வழக்கங்களை கவனமாக இருங்க. தேவையில்லாத ஒரு உணவுகள் நைட் நேரத்தில் வந்து லேட் நைட்டாக சாப்பிட்றது, நைட்டு பத்து மணிக்கு மேலே சாப்பிட்றது, பதினொரு மணிக்கு மேலே சாப்பிட்றது அப்படிங்கிறத வச்சுக்கிறாதீங்க. கொஞ்சம் வேகமாக ஒரு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி அல்லது ஒம்பதரை மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நிம்மதியாக தூங்குறதுக்கான முயற்சி எடுங்க. வண்டி வாகனங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சா ஏழரை பிணி உங்களை விட்டு விலகி வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சனி பயிற்சியாக உங்களுக்கு சனி பகவான் உறுதியாக இருக்க போகிறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் வழிபாடு, சனி பயிற்சி காலங்களில் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விருதுநகர் மாவட்டம் திருத்தாங்கலில் உள்ள நின்ற நாராயண பெருமாளை நீங்கள் கட்டாயமாக போய் வழிபாடு செய்யுங்க. விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள திருத்தாங்கலில் நின்ற நாராயண பெருமாள், அங்கே போய் பெருமாளை போய் நீங்கள் மனசார சனி பயிற்சி அப்போ வழிபாடு செஞ்சுட்டு, அது பக்கத்தில் அது அந்த பெருமாள் கோயிலை ஒட்டி சிவன் கோயில் இருக்கும். ரோட்டோ ரோட் மேலே சிவன் கோயில் இருக்கும், உள்ளே வந்து பெருமாள் கோயில் இருக்கும். ஸோ அங்கே உள்ள சிவன் கோயிலில் கரு கருநெல்லிநாதர் கோவில், அங்கே போய் சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு மகிழ்ச்சிகளும் தடைகளை விலக்கி வெற்றி கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக வழிபாடு மூலமாக சனி பகவான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு பூஸ்டிங் கொடுத்து உங்களை வெற்றி பெற வைப்பார் என்பதை கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.